ஒரு சின்ன அன்பான வேண்டுகோள். ஒவ்வொரு ஆசிரியர் தினத்துக்கும் என்னை எட்டாம் கிளாஸ், ஒன்பதாம் கிளாஸ், பத்தாம் கிளாஸில் பக்குவப்படுத்தி இன்னைக்கு இந்த இடத்துல நிற்கிறதுக்கு அவங்க தான் மெயின் காரணம். எங்கள் அப்பா அம்மா தொட்டிலில் போட்டு வளர்த்தாங்க. ஆனால் அவங்க ஒரு பண்பான ஒரு தொட்டிலில் போட்டு என்னை வளர்த்தாங்க. அந்த ஆசிரியர் பேர் இன்பராணி. ஒவ்வொரு விஷயத்தையும் நான் எல்லாரும் சொன்னாங்க, இந்த மாதிரி நான் டைரி வச்சு நான் கரெக்டாக பர்த்டேலாம் விஷ் பண்ணணும் அப்படி இப்படின்னு. ஒவ்வொரு ஆசிரியர் தினத்துக்கும் அவங்களுக்கு நான் ரெகுலராக, நான் படித்த காலத்துலேருந்து அதுக்கப்புறம் நான் ரெகுலராக அவங்களுக்கு போய் நேரில் பார்ப்பேன், வாழ்த்து சொல்லுவேன், காலையில் விழுந்து கும்பிடுவேன். அதுக்கப்புறம் அந்த செல்ஃபோன்லாம் வந்ததுக்கப்புறம் செல்ஃபோன் மூலமாக பேசினேன். போன ஆசிரியர் தினத்துக்கு நான் அவங்கள ஏதோ ஒரு வேலைப்பளுவில் நான் மறந்துட்டேன் பேசுறதுக்கு. இப்போ இந்த மாதிரி தொடங்குறேன் அப்படின்னு அவங்ககிட்ட சொல்கிறதுக்கு, ஏன்னா ஒரு ஆசிரியருக்கு மாணவன் தன்னை ஆசிரியராக காட்டிக்கணும்னு சொல்கிறதுக்கு அவங்ககிட்ட சொல்லலாம்னு நான் ஃபோன் பண்ணும்போது அவங்க மருமக எடுத்தாங்க. அத்தை இறந்து ஒன்றரை மாதம் ஆச்சு அப்படின்னாங்க. ஒரு நிமிடம் அவங்களுக்காக ஒரு சின்ன அஞ்சலி நம்ம செலுத்துவோம் அந்த ஆசிரியருக்காக. ரொம்ப நன்றி. அப்புறம் எங்கள் அப்பா அம்மா, அண்ணன், அண்ணன் குடும்பங்கள் எல்லாரும் என்னை வளர்த்து ஆளாக்குனாங்க ஒரு பண்புள்ள மனிதனா. அதே தொடர்ச்சியாக ஏதோ ஒரு விதத்தில் நான் சென்னைக்கு வந்தேன். Vijayan sir, John sir, Madhu sir, director Madhu sir, இவங்கெல்லாம் என்னை செதுக்கி வச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பர்டிகுலராக இப்போ சமீபத்தில் பார்க்கணும்னா ஜான் சார். ஜான் சார்கிட்ட வந்து ஒரு பணி செய்யறதுக்கு வாய்ப்புக்கு பத்து வருஷமாக நான் ஏங்கியிருப்பேன். அது காலம் சில விஷயங்களை முடிவு எடுக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் நான் சொல்லுவேன். அப்போ திடீர்னு அவரே ஒரு நாள் சும்மா சும்மா இப்படி சுற்றி சுற்றி வரீங்களே, இந்த மாதிரி கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னாப்புல. ஒர்க் பண்ண இடத்துல எல்லாத்தையுமே அவருக்கு பேரை காப்பாற்றி கொடுத்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அடுத்தது விஜயன் சார், எனக்கு ஏதாவது மன கஷ்டம்னா அவர்கிட்ட தான் சொல்லுவேன். அப்போ அவர் எனக்கு ரூட்டை கிளியர் பண்ணி விடுவார். இவங்கெல்லாம் எனக்கு கிடைச்சதுக்கு ஒரே காரணம் என்னுடைய மகன். முதல்ல அவனுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். சஞ்சய், ஏன்னா நான் எங்கேயோ எப்படியோ இருந்துக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டேஜ் இந்த அரங்கத்தில் நான் பேசுகிறதுக்கு காரணம் அவன் தான். அவன் மூலமாக ஒரு ஆள் கிடச்சி, அவர் மூலமாக கிடச்சி, அப்படி இப்படி டக்கு டக்குன்னு செயின் பிளாக். அது மாதிரி என் மகள் திவ்யா, அவன் மூலமாகவும் ஒரு அதை கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அவளுக்கு கிடைச்ச அருமையான மாப்பிள்ளை. நான் இப்போ கூட மாப்பிள்ளைன்னு கூட கூப்பிட மாட்டேன், வாய வாடா போட பேசுவேன். சின்ன குழந்தை தான் அவனை நான் தூக்கி வளர்ந்த பிள்ளை. அதுக்கப்புறம் என் மனைவி ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பிரபல திரைப்பட நடிகை கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கதை கேட்டாங்க, ஒரு லவ் ஸ்டோரி கதையை. லவ் ஸ்டோரி கதை கேட்டு முடிச்சோன்னா ரெண்டு கிளைமேக்ஸ் அவர் சொன்னார். நான் அதை சொல்ல மாட்டேன், பயந்துடுறாங்க. அப்போ சொல்லும்போது அப்போ அது லவ் ஸ்டோரி, அது ரொம்ப இன்வால்மெண்ட்டோட கேட்டுச்சு. கிளைமேக்ஸ் இப்படி சொல்லலாம் இப்படி சொல்லலாம்னாங்க. அப்போ அசைக்கு சார் எப்படி சார் அப்படின்னாப்புல ஏதோ ஒரு விதத்தில் ஒரு கருத்து நான் பதிவிட்டேன். என்ன கல்யாணம் பண்ணதுனால தான் என் மனைவி என் கூட சேர்ந்து கஷ்டப்படுதா போலக்குன்ட்டு பல சந்தர்ப்பத்தில் ஃபீல் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி அதை சரி பண்ணிட்டேன். சரி, நார்மலுக்கு வரேன். எல்லோரும் வந்திருக்கீங்க. முதல் வணக்கம். செதுக்கியவர்களை சொல்லிட்டேன். Vijayan sir, John sir, Paris madam, Mahalakshmi தங்கச்சி சார், சிங்கப்பூர் சார், எல்லோரும் வந்திருக்கீங்க. யாராவது பேர் விடுபட்டு இருந்தால் மன்னிச்சிடுங்க. இந்த இந்த கம்ப்யூட்டர் உலகத்தில் இப்படி செல்போன் பயன்படுத்துகிற காலகட்டத்தில் புத்தகம் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அது ஒன்றும் வீழ்ந்து விடவில்லை. சில கரையான்கள் மாதிரி செல்போன்கள் அதை அரிச்சிக்கிட்டு இருந்தாலும் அப்பப்போ தூசி தட்டி நம்ம சரி பண்ணிக்கிடுறோம். அதை கண்கூட நம்ம பார்க்குறோம். புத்தக கண்காட்சி நடக்கும்போது நம்ம பார்க்க தான் செய்கிறோம். புத்தகங்கள் விற்பனையை பார்க்க தான் செய்கிறோம். அதை சரியாக நம்ம ஒரு பயணிச்சா நல்லா இருக்கும். நான் எங்கள் அப்பா காலத்துக்கு, எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நான் என்னை யாரும் என் மகனை தவிர வேறு யாரும் என்னை கையேந்தி என்னை பிடிக்கிறது இல்லை. அப்படி ஆனால் அதுக்கு அடுத்து என் குடும்பத்துக்கு அப்புறம் என்னை தாங்கி பிடிக்கிறது புத்தகங்கள் மட்டும்தான். என் கையில் புத்தகம் இல்லாமல் நான் எங்கேயும் நான் ட்ராவல் பண்ணவே மாட்டேன். திருநெல்வேலியிலே சொல்லுவாங்க, நீதிபதிகளே சொல்லுவாங்க, புத்தக பூச்சி வந்துட்டாரியா அப்படிம்பாங்க. என் கூட வந்து காலத்தில் சொல்லுவாங்க, என்ன புத்தக பூச்சியும் கூட்டு வந்துட்டீங்களா அப்படிம்பாங்க நீதிபதியே. சில நீதிபதிகள் பழக்கத்தில் அந்த மாதிரி கையில் எப்பவுமே ஒரு புக்கு வச்சுருப்பேன். அப்போ அவங்க ஏதாவது ஃபேமிலி பிரச்சனை அது இது சொல்லும்போது அந்த புக்கை கையில் கொடுப்பேன். குமுதமோ ஆனந்த விகடனோ பாக்கியாவோ இது ஏதோ ஒரு புக்கை கையில் கொடுப்பேன். இதை கையில் பிடிச்சிக்கிட்டு போயிட்டே இருங்க சார், உங்கள் பிரச்சனை வராது அப்படிம்பேன். மறுநாள் சொல்லி வச்ச மாதிரி வருவார். நான் போனவொன்னே அந்த புக்கை படித்தேன், ஆனந்த விகடன் படித்தேன், குமுதம் படித்தேன், பாக்கியா படித்தேன், அது எனக்கு ஒரு மாறி இருக்குது அப்படிம்பாங்க. மற்றவங்களை மாற்றுவதற்கு என்ன தேவை பெரிய மருந்துன்னா அது புத்தகம் மட்டும்தான் நீங்கள் கொடுத்து உதவலாம். அது ஒரு சிறப்பான மருந்து.
சில நேரங்களில் சில விஷயங்கள் நம்ம படிக்கும்போது நமக்கு ஏதோ ஒன்று தோணும். எனக்கு நிறைய தோணும். ஒரு இருபது லட்சம் கண்டென்ட், இதில் அநேகமாக ஒரு இருபத்தஞ்சி கண்டென்ட் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு இருபது லட்சம் கண்டென்ட் இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இந்த புக்கு மீதி புக்கு ஞாயிற்றுக்கிழமை என் கைக்கு மொத்தமாக வரும். ரெண்டாயிரம் புக்கு ஆர்டர் கொடுத்துருக்குறேன். இந்த விநாயகர் சதுர்த்தி அதுன்னு சொல்லி ஒரு நெருக்கடியான நிதி நெருக்கடி வர அந்த சமயத்தில் எனக்கு கொஞ்சம் நெருக்கடி ஆயிடுச்சு. அதை நான் சிறப்பாக செஞ்சிட்டோம். இந்த சிறப்பாக செய்கிறதுக்கு நடிகர் வெற்றியும் ஒரு காரணம். அவர் படப்பிடிப்பில் இருக்கிறதுனால அங்கே வர முடியலை. அவருக்கும் ஒரு ஓங்கி ஒரு கை தட்டிக்கிட்டு அவருக்கும் அவர் சார்ந்த குழுவுக்கும் நிறைய பேருடைய உதவியில் தான் நான் அந்த இடத்த நான் நிற்கிறேன். கவிதா மேடம் உட்பட. ஏன்னா ஜான் சார்ட்ட எப்படி நான் ஒரு பழக்கம் கிடைக்காது, பழக்கம் இருந்துச்சு, எங்கேயாவது போய் விஷ் பண்ணுவேன், அப்புறம் சடன்னு கார் போயிடும். அதுக்கப்புறம் திடீர்னு ஃபோன் பண்ணுவேன், அவர் பொண்ணு பிறந்த நாளுக்கு கேட்டா அறா இவன் வேறு பஞ்சாயத்து இழுத்து விடுதான், சும்மா போகிற நேரத்தில் இவன் வேறு அப்படின்னு டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிடுவேன். இந்த ஃபோனை கட் பண்ணுற பழக்கத்தை என்னை மண்டையில் குட்டி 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 ஒழுங்கா இருங்க ஒழுங்கா இருங்கன்னு சொல்லி சில விஷயங்கள் எனக்கு அவரை கற்றுக் கொடுத்துருக்காரு. நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட நான் ஆசிரியராக கற்றுருக்கிறேன். அதே மாதிரி பவானி மேடம் அம்மா, எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் அவங்கள பார்க்கும்போது எனக்கு அம்மாவோட ஒரு இது கிடச்சிது. சாரு மேடம் அது மாதிரி தான் சொல்ல வந்தால கவிதா மேடம் எப்போவாவது நம்மளை பார்த்து எசகின்னு கூப்பிட முடியாங்கன்னு நினச்சேன். இன்னைக்கு வாய் நிறைய நிறைய எசகின்னு சொல்லிட்டாங்க, அது போதும், ரொம்ப நிறைவாக இருக்குது மேடம். அப்புறம் பத்திரிகையில் வந்திருக்க நண்பர்கள் கணேசன் உட்பட ஹரிபாப் சார், மற்றவங்க பேர் எனக்கு தெரியல சார், நான் என் தப்பாக எடுத்துக்கிடாங்க. உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்றைக்கி இருக்கிற நெருக்கடியில், இன்றைக்கி இருக்கிற நிகழ்ச்சிகளில் எனக்காக இன்றைக்கி இப்படி வந்தது. அங்கே ஒரு மேடம் இருக்காங்க, குண்டு குண்டுன்னு இருப்பாங்க எப்போவுமே. அவங்க எல்லாம் நாங்களாம் ஒரே டீம் தான். நான் சினிமாவில் நடிக்க போனாலும் நடிக்க நடிச்சிருக்கிறேன், ரெண்டு மூணு படங்கள் வரும். அது வரும்போது பாய் கூட ஒரு படம் நடிச்சிருக்கிறேன். அந்த வெப்சீரிஸ் வந்துன்னா ரோட்டில் போகிறவங்க கூட என்னை காரி துப்பிடுவான். ஆமாம் உண்மைக்கும், இவன் என்ன இவ்வளோ மோசமான இவன் யோக்கியமாக லைப்ரரி கட்ட போகிறான் அப்படிம்பா. அந்த வாய்ப்பை கொடுத்த டைரக்டர் மதுராஜ். என்னென்னா அவர் என்ன சொன்னாரா, உங்கள் கேரக்டருக்கு எதிர்மறை கேரக்டர், அது ரொம்ப மோசமான கேரக்டர். பார்த்தீங்கன்னா இந்த விழாவுக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது, டைரக்டர் சொல்லுவார். அந்த மாதிரி அந்த இதில் வெப்சீரிஸ் வந்து நான் கொஞ்சம் உலகம் பூரா போவேன். அதுக்கு கைட் பண்ணதில் John sir, cameraman Masan sir, அவருடைய அசிஸ்டன்ட் ராஜ்குமார் சார், இப்படி பலருடைய செதுக்கல் தான் நான் வந்து எங்கள் அப்பாவுக்கு பதில் இங்கே ஒருத்தர் பெத்தியா தாத்தா இருக்கிறாங்க. ஏவிஎம்மில் இருக்கிற ரோசன் சார் மருமகன் அனுப்பியிருக்கிறாரு, அவர் வெளியூர் போயிருக்காரு. இன்னும் நிறைய சொல்ல போகலாம், நிறைய பேர் நான் சொல்ல மறந்துருக்கலாம். ஒரு ஒரு பத்தாயிரம் பேராவது என்னை செதுக்கியிருப்பாங்க வாழ்க்கையில்.
ஏதோ ஒரு பழக்கம் இருக்கும், அந்த பழக்கத்தை உனக்கு வேண்டாம் விடுன்னு சொன்னால் நான் விட்டுருவேன். அப்படி சில பழக்க வழக்கத்தையும் நான் விட்டுருக்கேன் நிறைய விஷயங்களே. என்னோடய வாழ்க்கை நூலகங்களை உருவாக்கணும். ஒரு நூலகம் கட்டுறதுக்கு இங்கே சென்னையில் ரெண்டு கிரவுண்டுன்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் ஒரு ஒம்பது சென்ட்டும்பாங்க. அந்த ஒம்பது சென்ட் நிலத்தை கொடுக்கறதுக்கு என் மனைவி, என் மகள், என் மகன். இதே எங்கள் ஊரில் வேறு யாராவது குடும்பமாக இருந்தால் அப்படி விட மாட்டாங்க. இவங்க மூணு பேரும் இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் ஏன் அதை இப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு கேட்டதே இல்லை. அது வந்து எனக்கு கிடைச்ச பாக்கியம் நினச்சேன். இன்றைக்கி வரை அவங்க என்ன எதுவுமே கேட்டது கிடையாது. எதுவுமே நீ எங்கே போகிறீங்க, யார் கூட வரீங்க, எங்கே நிற்கிறீங்க, எத்தனை மணிக்கு வாரீங்க, எத்தனை மணிக்கு போகிறீங்கன்னு சொல்லி கேட்டதே கிடையாது. என் மேலே முழு நம்பிக்கை வச்சு ஒரு நல்ல மனைவியை கடவுள் கொடுத்துருக்காரு. அவங்க சகோதரர் வந்திருக்கிறாரு, அவர் நன்றி உரையை சொல்ல வருவார். அவர் வந்து அவர் தங்கச்சி எனக்கு கொடுத்தாரு, என் பொண்ணு அவர் பையனுக்கு எடுத்துக்கிட்டாரு. ஒரு பண்டமாற்று முறை. இந்த பண்டமாற்று முறை எங்கேருந்து வருதுன்னா, தூத்துக்குடியில் விளையிற உப்பை தூ கல்கத்தாவுக்கு கொண்டு போவாங்களாம் அந்த காலத்தில். ஆறு மாதம் அந்த வண்டி பாதை போகும். அதுதான் அந்த வண்டி பாதை. இன்றைக்கி இருக்கிற நேஷனல் ஹைவேஸ் போகிறான், அந்த காலத்தில் வண்டி பாதையாக இருந்திருக்கு. இங்கேருந்து உப்பை கொண்டு அங்கே போட்டுட்டு அங்கேருந்து ஆறு மாதம் கழிச்சு இங்கே வருவாங்க, வண்டி மாடல கோதுமை எடுத்துக்கிட்டு வருவாங்க. இந்த பண்டமாற்று முறை மாதிரி வாழ்க்கையில் சில விஷயங்களை நம்ம மாற்றிக்கிடுவோம். ஒவ்வொரு விஷயங்களும் அப்படிதான். யாராவது நம்மளை கோவப்பட்டாங்கன்னா பதிலுக்கு யாரும் கோவப்பட்டுறாதீங்க, ஒரு புன்னகையோட கடந்து போங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். நானே சில டைமில் கோவப்பட்டுருவேன். இன்றைக்கி கூட அந்த நிகழ்ச்சிக்கு ரொம்ப உதவி பண்ண சின்ன எனக்கு சின்ன வருத்தப்பட்டு டப் டப்புன்ட்டேன். அது தூக்கம் இல்லை, நான் என்ன செய்ய, மன்னிச்சிடுங்கண்ணே, சின்ன மன்னிச்சிடுங்க. அதுக்கப்புறம் காலையில் உடற்பயிற்சி எழுதணுமோ இல்லையோ, உள்ளத்துக்கு ஒரு பயிற்சியாக அருமை தம்பி ஐயப்பன் டீ கடையில் போய் ஒரு டீமாக நான், வி கே சுந்தரனை, அருள்தாஸ் அண்ணன் அப்படி உட்காந்துருப்போம். ஒரு பதினோரு மணிக்கு ஜான் சாருக்கு ஃபோன் பண்ணுவேன் ரெகுலராக. சில டைமில் ஃபோன் பண்ண முடியாது, மெசேஜ் கொடுத்துருவேன். ஒரு மூணு நாள் வெளியூர் போகிறேன், ஒரு வாரம் வெளியில் போகிறேன், எந்த தொந்தரவும் என்ன பண்ண மாட்டார். எங்கள் குடும்பம் என்னை எப்படி என்னை சுதந்திரமாக கருத்து சொல்ல வச்சுருக்கோ, வாழ வச்சுருக்கோ, அதே மாதிரி தான் இன்றைக்கி என்னை இயக்கிக்கிட்டு இருக்கிற டைரக்டர் மதுராஜ் மதுராஜும் சரி, ஜான் சாரும் சரி, விஜயன் சார் சரி, அவங்ககிட்ட நிறையா முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் நிறைய பேசுவேன். எனக்கு மனசில் பட்டதை சொல்லிடுவேன், அவங்க அதை கேட்ச் பண்ணிக்கிடுவாங்க, புரிஞ்சுக்கிடுவாங்க. இப்படி தான்ட்டு நிறைய நூலகங்கள் கட்டணும், தெருவுக்கு ஒரு நூலகம் உருவாக்கணும்னு இந்த விழாக்கு நீங்கள் வந்தீங்க, இதுக்கு ஒரு சபதமாக எடுத்துக்கிடுங்க. தெருவுக்கு நூலகம் நீங்கள் கட்டினீங்கன்னா நீங்கள் வாழ்ந்ததுக்கான வரலாறு உங்களுக்கு தானாக உருவாகும். ஒவ்வொருத்தரும் வந்தாங்க, வாழ்ந்தாங்க, போனாங்கன்னுட்டு இல்லாமல் ஒரு நூலகம் கட்டுங்க, நான் என் சார்பாக ஒரு ஆயிரம் புக்கு நான் தருவேன். அதை வந்து நான் உறுதிப்படுத்துகிறேன். அதுக்கான வேலையை நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்காகவே நான் இப்போ தனியாக வீடு எடுத்து, ஃபேமிலி தனி வீடு, எனக்கு தனி வீடு எடுத்து அதுக்கான வேலைக்கு நிறைய நைட் அண்ட் டே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நிறைய புத்தகங்களை சேகரிச்சுட்டு இருக்கிறேன். பவானி மேடம் ரொம்ப நன்றி. மகாலட்சுமி மேடம், சிங்கப்பூர் அண்ணன் மேடம், யாருக்கு நன்றி சொல்லணுங்கிறது இல்லை, ஆனால் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லுவேன். குறிப்பிட்ட ஆளாக நான் இல்லை. ஜாய் ஆலுக்காஸ்லேருந்து நண்பர் வந்திருக்கிறாரு, உறவினர்கள், எங்கள் அண்ணன் பையன், அண்ணன் பொண்ணுலாம் வந்திருக்கிறாங்க, அக்கா வந்திருக்காப்புல, சார் வந்திருக்காப்புல. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆடியோ. ஓகே.